வணக்கம். நம்ம நாலடியார் பாடல்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய அதிகாரம் என்ன அப்படின்னா குடிப்பிறப்பு. இந்த குடிப்பிறப்பு அப்படின்ற அதிகாரத்தில் முதல் வரக்கூடிய ஒரு பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
உடுக்கை உளறி உடம்பழிந்த கண்ணும் குடிப்பிறப் பாளர்தம் கொள்கையின் குன்றார் இடுக்கண் தலைவந்த கண்ணும் அரிமா கொடிப்புல் கறிக்குமோ மற்று.
நம்ம பொதுவாக பேசும்போது சொல்லுவோம் இல்லையா, புலி பசித்தாலும் புல்லை தின்னாதுன்னு. அதுதான் இந்த பாடல் எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு சிங்கமானது வந்து எவ்வளோ ஒரு பசியில் இருந்தாலும் புல்லை வந்து தின்னாது. அது போல தான் ஒரு நல்ல ஒரு குடியில் பிறந்தவர்களாக இருந்தார்கள் அப்படின்னால் எவ்வளோ ஒரு துன்பம் வந்தாலும், எவ்வளோ ஒரு துயரம் வந்தாலும், எவ்வளோ ஒரு வறுமை வந்தாலும் அவர்களுக்கு வந்து உண்ண உணவே இல்லை, அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே அழிந்து விடுகிறது உணவில்லாமல், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. உடுத்த ஒரு நல்ல உடை இல்லை, எல்லாம் கிழிந்த உடையாக இருக்குது. அப்படி இருந்தாலும் அவர்கள் வந்து என்றும் அவர்களுடைய கொள்கையிலிருந்து இறங்கவே மாட்டார்கள். அவர்களுக்குன்னு ஒரு சில உயர்ந்த கொள்கைகள் இருக்கும்ல, அந்த உயர்ந்த கொள்கையிலிருந்து அவர்கள் என்றும் இறங்காமல் அதே நிலையில் இருப்பார்கள். அதுதான் உயர்ந்த குடியில் பிறந்தவர்களின் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் கூறுகிறது.
சான்றாண்மை, சாயல், ஒழுக்கம் இவை மூன்றும் வான் தோய் குடிப்பிறந்தார்க் கல்லது. வான் தோயும் மைதவழ் வெற்ப படாஅ பெருஞ்செல்வம் எய்திய கண்ணும் பிறர்க்கு.
அடுத்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, சான்றாமை, இனிய தோற்றம், நல்லொழுக்கம், இந்த மூணு குணங்கள் வந்து யார்கிட்ட மட்டும் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னால், வானளவுக்கு உயர்ந்த ஒரு நல்ல குடியில் பிறந்தவர்கள்கிட்ட மட்டும்தான் இந்த ஒரு குணம் இருக்கும். மற்றபடி எவ்வளோதான் செல்வங்கள் இருந்து ஒருத்தருக்கு இருந்தாலும் அவர்கள் இந்த குடியில் பிறக்கவில்லை அப்படின்னால் இந்த ஒரு நல்ல குணங்கள் அவர்களிடம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் கூறுகிறது.
இருக்கை எழலும் எதிர் செலவும் ஏனை விடுப்ப ஒழிதலோ தின்ன குடிப்பிறந்தார் குன்றா ஒழுக்கமாக் கொண்டார் கயவரோ டொன்றா உணரற்பாற்று அன்று.
இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம உட்காந்துட்டு இருக்கோம், யாரோ ஒருத்தங்க வராங்க. வந்த உடனே நம்ம அவங்கள வந்து வரவேற்கும் விதமே வந்து நம்ம உடனே அந்த உட்காந்த இடத்துலேருந்து எழுந்து நின்று அவங்கள வரவேற்கிறது. இல்லை ஒருத்தவங்க வராங்க அப்படின்போது நம்ம இன்னும் அவங்கள பார்த்துட்டே இருக்க மாட்டோம். பார்த்த உடனே அப்படியே நம்ம எழுந்திரிச்சு உடனே அவங்கள நோக்கி முன்னாடி போய் வரவேற்போம்.
அதே மாதிரி ஒருத்தங்க வந்துட்டு நம்மக்கிட்ட இருந்து விடை பெற்று போகிறார்கள் அப்படின்னும் போது இருந்த இடத்துலேருந்து நான் போயிட்டு வாங்கன்னு சொல்லாமல் அவர்களுடைய அப்படியே பின்னாடி போயிட்டு ஒரு சிறிது தொலைவு அப்படி போயிட்டு அவங்கள வழி அனுப்புவோம். இந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே வந்து உயர்ந்த குடியில் பிறந்தவர்களிடமிருந்து மட்டுமே காணப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான குணங்கள். கயவர்களிடம் இந்த குணங்கள் காண முடியாது அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
நல்லவை செய்யின் இயல்பாகும் தீயவை பல்லவர் தூற்றும் பழியாகும். எல்லாம் உணரும் குடிப்பிறப்பின் ஊதியம் என்னோ புணரும் ஒருவர்க் எனின்.
இந்த பாடல் என்னன்னா, நம்ம எப்பவுமே நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஏங்க நான் எவ்வளோ நல்லது பண்ணுறேன், இதெல்லாம் யார் கண்ணுக்குமே தெரிய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னா போதும், ஒரு தவறி தான் செஞ்சேன், அதுவும் தெரிஞ்சு செய்யலை, தவறி செய்ததுனால தான் அது தவறு, ஆனால் அதுக்கு ஒரு பெரிய விஷயமா பண்ணுறாங்களே அப்படின்னு நம்ம நிறைய நேரம் வந்து சலித்து கொள்வோம். அதுவும் மெயினாக வந்து அலுவலகத்தில் அந்த மாதிரி இடத்தெல்லாம். இதுதான் இந்த பாடல் கூறுவதும் அதே தான். அதாவது என்ன இந்த பாடல் சொல்லுது அப்படின்னா, நான் நல்ல விஷயம் செய்தேன்னா யாரும் அதை பாராட்ட மாட்டாங்க, யாரும் அதை வந்து அங்கீகரிக்க கூட மாட்டாங்க. ஆனால் ஒரு சின்ன தவறு மட்டும் ஏதாவது ஒரு இடத்துல செய்து விட்டேன் அப்படின்னால் அது என் மீது ஒரு பெரிய ஒரு குற்றமாக வரும் அப்படி என்பதை வந்து நன்கு உணர்ந்தவர்கள் யார் அப்படின்னா நல்ல குடியில் பிறந்தவர்கள். அப்போ இவங்க வந்து என்னென்னா அவங்க செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களுக்கு எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது, அங்கீகாரம் கிடைக்காது, பாராட்டுகள் கிடைக்காது என்பதை இவர்கள் நன்கு உணர்ந்து கொண்டவர்களாக இருப்பார்கள். அதுதான் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களுக்கு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாராட்டுன்னு வைத்துக் கொள்ளலாம், அல்லது சன்மானம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இதை அவங்க புரிந்து கொண்டார்கள். அதை புரிந்து கொண்டதனால் அதன்படியே இவர்கள் நடப்பார்கள். இன்னும் தெளிவாக புரியணும் அப்படின்னால் அவங்களுக்கு என்ன நல்லா தெரியும், நல்லது மட்டும்தான் நான் செய்யணும். ஆனால் அந்த நல்லது செய்கிறதுனால எனக்கு யாராவது பாராட்டுவாங்களா? யாரும் பாராட்ட மாட்டாங்க. ஏன்னா அதுதான் என்னுடைய கொள்கை, நான் செய்ய வேண்டியது அதுதான் நான் செய்யணும். இது யாரும் என்னை பாராட்டணும், என்னை வந்து போற்றி புகழ வேண்டும் அப்படியெல்லாம் இல்லை. செய்ய வேண்டியது நல்லது, அதை தான் நான் செய்வேன். அதுக்கு எனக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வேன் அப்படின்றது தான் இந்த பாடல் கூறுகிறது.
கல்லாமை அச்சம் கயவர் தொழிலச்சம் சொல்லாமை யுள்ளுமோர் சோர்வச்சம் எல்லாம் இரப்பார்க் கொன்றியாமை அச்சம் மறத்தாரிடம் மாணாக் குடிப்பிறந்தார்.
இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, நல்ல குடியில் பிறந்தவர்கள் ஒரு 4 விஷயத்திற்கு அஞ்சுவார்கள். என்ன அந்த 4 விஷயம் அப்படின்னு பார்த்தா, முதல் விஷயம், அவர்கள் கற்கவில்லை என்றால் அஞ்சுவார்கள். ஐயோ நம்ம படிக்கலையே, வாழ்க்கையில் கற்க வேண்டிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவில்லையே அப்படின்னு அஞ்சுவார்கள். அடுத்தது கயவர் தொழில். கயவர்கள் அதாவது ஏமாற்றுபவர்கள், அடுத்தவர்கள் பொருளை அபகரிப்பவர்கள், திருட்டுத்தனம் செய்பவர்கள், இந்த மாதிரியெல்லாம் கயவர்கள் இந்த தொழிலை கண்டு அஞ்சுவார்கள். ஐயோ இது என்ன இது, இந்த மாதிரி ஒரு தொழில் அப்படின்னு.
உண்மையே பேசிக்கொண்டு இருக்கும்போது நம்ம எப்பயாவது பொய் பேசும்படி ஆகிவிடுமோ என்று அஞ்சுவார்கள். அடுத்தபடியாக எப்போ அஞ்சுவார்கள்னா, தன்னிடம் நாடி வருபவர்களுக்கு, பொருளை நாடி வருபவர்களுக்கு அவர்களிடம் ஒரு பொருள் இல்லை அப்படின்னு கூறுவதற்கு அஞ்சுவார்கள். இந்த குணம் இந்த ஒரு உயர்ந்த குடியில் பிறந்தவர்களிடம் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி வேற யாருக்கும் இந்த ஒரு குணம் இருக்காது. அதனாலேயே இந்த நல்ல குடியில் பிறந்தவர்களை, இந்த மாதிரி குடியில் பிறந்தவர்களை ஒரு ராஜ குடியில் பிறந்தவர்கள் என்கிறார்கள். குறிப்பான ஒரு விஷயம் என்னென்னா, ராஜ குடி அப்படின்னா அதுக்காக ராஜா வம்சம் அப்படின்றது இங்கே இல்லை. இந்த குணங்கள் எல்லாம் இருந்தாலே அது நல்ல குடியில் பிறந்தவர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். பணத்திற்கும் உயர்ந்த குடியில் பிறந்தவர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, அல்ல எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லை.
இனநன்மை இன்சொல்லொன் றீதல்மற் றேனை மனநன்மை என்றிவை யெல்லாம் கனமணி முத்தோ டிமைக்கும் முழுங்குவரி தஞ்சேர்ப்ப யிற்பிறந்தார்க் கண்ணே உள.
இந்த பாடல் வந்து ஒரு மணிகளும் முத்துக்களும் கொண்ட ஒரு சேர்ப்பு நில தலைவனை அப்படின்னு ஒரு தலைவனுக்கு கூறுவதை போல் ஒரு கூறுகிறார்கள். இதில் அவர் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நல்ல உயர்ந்த குடியில் பிறந்தவர்கள் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த குணங்கள் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அனைத்து இனத்தவர்களும் எல்லா இனத்தவர்களிடம் வந்து அவர்கள் மிகவும் ஒரு அன்பு செலுத்துபவர்களாக இருப்பார்கள். நம்பர் 1. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கள் அனைவரிடமும் ஒரு இனிமையாக பேசுபவர்களாக இருப்பார்கள். கடுஞ்சொல் இருக்காது, ரொம்ப இனிமையாக பேசுபவர்களாக இருப்பார்கள். மூணாவது என்னென்னா, உள்ளத்தில் தூய்மையானவர்களாக இருப்பார்கள், அன்பு நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இது இந்த ஒரு மூணு குணங்களை வந்து உயர்ந்த குடியில் பிறந்தவர்களை தவிர வேறு யாரிடத்திலும் இதை பார்க்க முடியாது அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
செய்கை அழிந்து சிதல்மண்டி ராயினும் பெய்யா உறுசிறைப் பேரில் உடைத்தாகும் எவ்வம் உழந்த கடைத்தும் குடிப்பிறந்தார் செய்வர் செயற்ப அவை.
இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நல்ல குடியில் பிறந்தவர்கள் எப்படி அப்படின்னா, அவர்கள் வீடு வந்து ஒரு பாழடைந்து அப்படியே வீடு வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, அதோடைய உருவமே மாறி இருக்கிறது. கரையெல்லாம் அரைச்சிருக்கு வீட்டில், அப்படியே ரொம்ப ஒரு சீரழிந்து விட்டதுன்னு வைத்துக்கொள்ளுங்கள். அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் கூட அவர்கள் வீட்டுக்கு வருபவர்களுக்குன்னு ஒரு இடம் ஒன்று கண்டிப்பாக வைத்திருப்பார்கள். அதுதான் இவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு. அதை என்ன சொல்ல வராங்க அப்படின்னால், அவர்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு அது கெட்டு போனாலும் அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்புகள் என்றும் குறையாது இருக்கும் அப்படின்னு தான் இந்த பாடல் கூறுகிறது.
ஒருபுடைப் பாம்பு கொளினும் ஒருபுடை அங்கண்மா ஞாலம் விளக்கூறும் திங்கள்போல் செல்லாமை செல்வேனிற் நிற்பினும் ஒப்புரவீர் கொள்கார் குடிப்பிறந்தார்.
இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம பொதுவாக வந்து கிரகணம் வருதுன்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த காலத்தில் கிரகணம் வருது அப்படின்னு என்ன சொல்லுவாங்கன்னா, பாம்பு வந்து சந்திரனை வந்து விழுங்கி கொண்டு இருக்கிறது, அதனால தான் கிரகணம் வருது அப்படின்னு. அதை வைத்து தான் இந்த பாடலும் நமக்கு சொல்கிறார்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சந்திரனை வந்து பாம்பு, அதாவது ஒரு கிரகணம் வந்து அப்படியே அதை வந்து கவ்வி கொண்டாலும் மற்றொரு பக்கம் அந்த சந்திரன் வந்து ஒளி வீசிக்கொண்டே தான் இருக்கும். அதுபோல தான் நல்ல குடியில் பிறந்தவர்கள் அவர்கள் எவ்வளோதான் ஒரு வறுமைக்கு சென்று விட்டாலும் அவர்கள் செய்யக்கூடிய அந்த மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த உதவும் ஒரு குணம் இருக்கு இல்லையா, அது வந்து என்றும் அது மாறவே மாறாது. எவ்வளோதான் வறுமை ஒரு பக்கம் வந்து இவர்களை கவ்வி கொண்டிருந்தாலும் மற்றொரு பக்கம் ஆனால் அனைவருக்கு அவர்கள் காட்டும் ஒரு அன்பும் பண்பும் அவர்களுக்கு உதவி செய்யும் ஒரு அக்கறையும் ஒப்புரவும் என்றும் குறையாது அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
செல்லா இடத்தும் குடிப்பிறந்தார் செய்வன செல்லிடத்தும் செய்யார். சிறியவர் புல்வாய்ப் பருமம் பொறுப்பினும் பாய்பரி மாபோல் பொறுமரண் ஆற்றுதல் இன்று.
இப்போது குதிரை சவாரி செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பருமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேணமை வந்து குதிரைக்கு கட்டுவார்கள். சேணம் அப்படின்றது நம்ம ஆங்கிலத்தில் சேடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சேடல் இருந்தால் தான் அந்த குதிரை மேலே நம்ம வந்து சவாரி செய்து கொண்டு போக முடியும். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த குதிரைக்கு இருக்கக்கூடிய உடல் அமைப்பும் மானுக்கு இருக்கக்கூடிய உடல் அமைப்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. அதுக்காக நான் இந்த சேணம் இருக்கு இல்லையா, இதை எடுத்து நான் மானுக்கு வைத்தேன் அப்படின்னா குதிரை மேலே நான் சவாரி செய்து கொண்டு போக முடியும். மான் மீது நான் சவாரி செய்து கொண்டு போக முடியுமானால் முடியாது. அது போல தான் உயர்ந்த குடியில் பிறந்தவர்கள் என்ன பண்ணுவார்கள் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல செல்வாக்கே இருக்காது. ஆனால் அந்த இடத்துல செல்வாக்கு இல்லைன்னா கூட அவங்களால என்ன நல்லது செய்ய முடியுமோ அதை வந்து செய்யறதுக்கு பாடுபடுவார்கள். அதாவது அடுத்தவர்கள் உதவி செய்ய முயற்சி செய்வார்கள். ஆனால் சிறியவர் என்ன பண்ணுவார்கள்னா, அவங்களுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கும் அந்த இடத்துல, அவர்கள் நினைத்தால் அதை செய்யலாம், அடுத்தவருக்கு உதவக்கூடிய அந்த வேலையை செய்யலாம். ஆனால் அவர்கள் என்றும் அதை செய்ய மாட்டார்கள். ஏன்னா அவர் சிறியவர், இவர்கள் உயர்ந்த குடியில் பிறந்தவர். இதுதான் இந்த பாடல் கூறுகிறது.
எற்றொன்றும் இல்லா இடத்தும் குடிப்பிறந்தார் அற்றுத்தற் சேர்ந்தார்க் கசைவிடத் தூற்றாவர். அற்றக் கடத்தும் அகல் யாறு அகழ்ந்தகால் தெற்றென்ன தெண்ணீர்ப் படும்.
இந்த பாடல் என்ன கூறுகிறது அப்படின்னா, ஒரு ஆறு, ஒரு அகன்ற ஆறு, நீரே இல்லாத அந்த ஆறில் அப்போ யாராவது போயிட்டு அந்த ஆற்றை வந்து தோண்டி எடுத்தார்கள் அப்படின்னா ஒரு நீர் வரும். நீரே இல்லாத ஆற்றில் தோண்டி எடுத்தாலும் ஒரு சிறிதளவு நீர் வரும். அதுபோல தான் நல்ல உயர்ந்த குடியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய செல்வமெல்லாம் இழந்த நிலையிலும் வறுமையில் இருக்கும் ஒரு நிலைமையிலும் அவர்களை யாராவது வந்து ஒரு தஞ்சம் அடைந்தார்கள், ஒரு சோர்வுடன் வந்து தஞ்சம் அடைந்தார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஏதேனும் ஒரு உதவியை இவர்களால் கிட்டும். ஏன்னா அது வந்து அவர்களுடன் இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு குணம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அதிகாரத்தை முடிக்கிறாங்க. இதில் முக்கியமாக என்ன அப்படின்னால் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், அப்போ யாரோ அது உயர்ந்த குடியில் பிறந்தவர்கள், உயர்ந்த குடியில் பிறந்தவர்கள் அப்படின்றாங்களே, யார் இவங்கெல்லாம் அப்படின்றது கிடையாது. நம்ம எல்லாருமே அந்த ஒரு உயர்ந்த குடியில் பிறந்தவர்களுடைய குணத்தை எடுத்துக்கொண்டு நாமும் நம் குடியை வந்து ஒரு உயர்ந்த குடிக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த அதிகாரத்தின் நோக்கம். மீண்டும் அது அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். வணக்கம்.